Hi friends, welcome to T S Jewellery. இந்த வீடியோவில் நெக்லஸ் வித் இயரிங் ஜிம்கா மாதிரி பார்க்கலாம். ஃபஸ்ட் நம்ம பார்த்துட்டு இருக்கிறது இனாமல் வச்ச மாதிரி பீகாக் இயரிங் தான் பார்த்துட்டு இருக்கோம். திரிகாணி டைப்பில் வரும். ரேட் பார்த்தீங்கன்னா இரநூத்தி தொண்ணூறுரூவா ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஸ்க்ரீனில் தெரியுற எங்களோட வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி புக் பண்ணிக்கலாம். நம்மக்கிட்ட கேஷ் ஆன் டெலிவரி அவைலபிளாக இருக்குது. வீட்டுக்கு வந்தோடனையும் பணம் கொடுத்து கூட வாங்கிக்கலாம். ப்ரீமியம் குவாலிட்டியில் மேட் ஃபினிஷில் வர இந்த லக்ஷ்மி ஜிம்கா முந்நூற்றி ஐம்பது ரூபா மட்டும்தான். புஷ்பேக் வர மாதிரி இருக்கும். ரொம்ப அழகாக இருக்கும். அப்படியே ரியல் கோல்டு மாதிரியே இருக்கும். கோல்டில் மேட் ஃபினிஷிங் ஆன்டி கலரில் வர்ற மாதிரி ரொம்ப அழகான ஜிம்கி. பிடிச்சிருந்தா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்க்குறது இதுவுமே செம்ம ட்ரெண்டிங்னே சொல்லலாம். எல்லா ச சன் டிவி நாடகங்கள் எல்லாத்துலேயுமே பார்த்தீங்கன்னா சீரியல் எல்லாமே இந்த மாதிரி தான் போட்டு வராங்க. இந்த நெக்லஸ் நம்மக்கிட்ட அவ்வளோ ஹாட் சேலு. இதுலேயுமே கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. டுவெண்ட்டி இன்ச்சஸ் சைஸ் வர்ற மாதிரி இருக்கும். வித் பேக் செயின் குட்டியாக கோர்த்துருப்பாங்க. நீங்கள் சைஸ் அட்ஜஸ்ட் பண்ணி போட்டுக்கலாம். ஃபுல் ரூபி கலரில் வருது. ரேட் பார்த்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங். தங்கத்துலேயுமே சேம் டிசைன் அவைலபிளாக இருக்குது. ஸோ நம்ம தங்கம் மாதிரியே இருக்கிற இந்த இயரிங் இந்த நெக்லஸ்களை நீங்கள் வாங்கிக்கலாம். கலர்ஸ் நிறையா இருக்குது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது உங்களுக்கு ஃபுல் ரூபி செயினுமே பார்த்தீங்கன்னா ஸ்கொயர் பாக்ஸ் செயின்னு சொல்லுவாங்க, நாங்கள் ட்ரெண்டிங் செயின்னு சொல்கிறோம். அடுத்து ஃபுல் ஒயிட்டு ரியல் கோல்டு மாதிரி இருக்கும். டைமண்ட் டிசைனில் வர மாதிரி கல் அவ்வளோ அழகாக இருக்கும். உங்களுக்கு டைமண்டே இதே மாதிரி தாங்க இருக்குது. நமக்கு சீஜெட்லேயுமே இதே மாதிரி தான் இருக்குது. ஸோ நமக்கு பார்க்குறக்கு அப்படியே டைமண்ட் லுக்லேயுமே இருக்குது. ஃபைவ் ஃபிஃப்டி மட்டும்தான் ஃபுல் ஒயிட்டு. அடுத்து ரூபி வித் ஒயிட். உங்களுக்கு இதுலேயே கலர்ஸ் எவ்வளோ கலர்ஸ் காட்டியிருக்கேன் பாருங்கள். சிஜெட் ஸ்டோனில் வர இந்த அழகான flower design necklace five fifty free ஷிப்பிங்கில் நீங்கள் வாங்கிக்கலாம். நீங்கள் செய்ய வேண்டியதெல்லாம் ஸ்க்ரீன்ஷாட் எடுத்துகிட்டு ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு புக் பண்ணணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒன் கிராம் கோல்டு ஃபார்மிங்கில் வர லக்ஷ்மி நெக்லஸ் தான் பார்த்துட்ருக்கோம். இதுலேயுமே ரெண்டு டிசைன் அவைலபிளாக இருக்குது. ரேட் பார்த்தீங்கன்னா சிக்ஸ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். ரெண்டு டிசைன் காட்டியிருக்கேன்னு சொல்லியிருக்கேன். தங்கத்தில் சேம் டிசைன் அவைலபிளாக இருக்குது. நீங்கள் பார்த்துருப்பீங்க. வித் பேக் செயினோடவே வந்துடும். இது ஒரு அழகான டிசைனு. நெக்ஸ்ட் டிசைன் பார்த்தீங்கன்னா ஹார்ட்டின் ஷேப்பில் வர்ற மாதிரி ஓவல் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. நடுவில் லக்ஷ்மி டிசைன் கொடுத்துருக்காங்க. சிக்ஸ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங் மட்டும்தான். நீங்கள் மார்க்கெட் ரேட் செக் பண்ணிவிட்டு எங்ககிட்ட வாங்கிக்கலாம். ஏன்னா எங்ககிட்ட ரீசனபிளான ப்ரைஸில் கொடுத்துட்ருப்போம். ரீசெல்லருக்காகவே நாங்கள் ரீசெலர் குரூப்புமே வச்சுருக்கோம். நீங்கள் ரீசெலராக இருந்தீங்கன்னா வாட்ஸ்அப் குரூப் லிங்க் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் இருக்குது, அதில் நீங்கள் ஜாயின்ட் ஆகிக்கலாம். நெக்ஸ்ட்டு எப்பவுமே ஹாட் சேலாக போயிட்டுருக்கிற இந்த ஏ ஏடி கல் வச்ச மாதிரியான சோக்கர் பீகாக் டிசைனில் வரும். மேட்சிங்காக ஜிம்காவோடவே வந்துருங்க. ஃபைவ் ஃபிஃப்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வரும். அழகானது. உங்களுக்கு ரூபி வித் ஒயிட், அதாவது மல்டி கலர்லேயே வந்துடுது. உங்களுக்கு எல்லா கலர் கல்லுமே இருக்கிறதுனால நம்ம எல்லா கலர் ட்ரெஸ்ஸுக்குமே மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். சாரீ சல்வார்னு எல்லா ட்ரெஸ்ஸுக்குமே மேட்ச் பண்ணி போட்டுக்கலாம். அவ்வளோ அழகாக இருக்கும். லிமிடெட் ஸ்டாக் தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா டைமண்ட் டிசைனில் வர இந்த நெக்லஸ் வித் இயரிங் தான் பார்த்துட்ருக்கோம்.
லீஃப் டிசைன், மேங்கோ டிசைன்னு சொல்கிறாங்க. அவ்வளோ அழகாக இருக்கும். இதுலேயுமே கலர்ஸ் அவைலபிளாக இருக்குது. ரூபி வித் ஒயிட் பார்த்துட்ருக்கோம். ஃபைவ் நைன்ட்டி ஃப்ரீ ஷிப்பிங்கில் வாங்கிக்கலாம். இதில் ஃபுல் ஒயிட் பார்த்தீங்கன்னா அவ்வளோ ஹாட் சேலு. நம்மக்கிட்ட டிமாண்டட் ப்ராடக்ட்னே சொல்லலாம். நிறைய ஸ்டாக் நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா ஃபுல் ஒயிட் பார்த்துட்ருக்கோம். இதுதான் அவ்வளோ ஹாட் சேலுன்னு சொன்னேன். அதுக்கு மேட்சிங்காக இயரிங்குமே வந்துடுது. டைமண்டில் இந்த டிசைன் ஹாட் சேலாக போயிட்டு இருக்கிறதுனால அப்படியே டைமண்ட் ரிப்ளிக்காகவாக கொண்டு வந்திருக்காங்க. ரேட்டுமே ஐநூற்றி தொண்ணூறுரூவா மட்டும்தான். ஆன்லைன் பே பண்ணிங்கன்னா ஃப்ரீ ஷிப்பிங்லேயே வாங்கிக்கலாம். நம்மக்கிட்ட நிறைய கலெக்ஷன் அவைலபிளாக இருக்குது. அது எல்லாமே ஒவ்வொன்றா பார்க்கணுன்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மீண்டும் ஒரு நல்ல வீடியோவில் சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.